ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் முத்தாண்டி. பெரிய கிராமம், தனி பஞ்சாயத்து. ஊரை ஒட்டிய நெடுஞ்சாலையில் முத்தாண்டி மளிகை கடை இருந்தது. கூட்டம் எப்போதும் இருக்கும். பணம் கல்லாப்பெட்டியை நிரப்பும். முத்தாண்டிக்கு வாயில் வரும் சொல் மூதேவி. எப்பேற்பட்ட வேலைக்காரனாக இருந்தாலும் வசவு வாங்காமல் தீராது. சிறு குற்றம் கண்டுபிடித்தாலும் போதும், கூட்டம் இருந்தாலும் திட்டி தீர்த்து விடுவார். தன் மகன் கோபால்சாமியோடு முத்தாண்டியின் பார்வைப்படும்படியாக காத்து நின்றாள் ராமாத்தாள். வெகுநேரம் கழித்து தற்செயலாக தலை நிமிர்ந்தவர் அவளை பார்த்தார். இவளுக்கு என்ன வேணும்னு போட்டு கொடுத்து சீக்கிரம் அனுப்புங்க என்றார் முத்தாண்டி. நான் எதுவும் வாங்க வரலப்பா, இவனோட தகப்பன் போய் சேர்ந்துட்டான். எனக்கும் வேலை சரியா கிடைக்க மாட்டுது. இந்த பையன் ஒன்பதாவது வரை படிச்சிருக்கான். நல்லா படிச்சவனை நிறுத்த வேண்டியதா போச்சு. உன் கடையில் ஏதாவது வேலை போட்டு கொடுப்பா என கெஞ்சினாள் ராமாத்தாள். சின்ன பையனா இருக்கான், இடத்த காலி பண்ணு, நிற்காத. முதலாளி, இளப்பமாக சொல்லாதீங்க, ஒரே ஒரு மாதம் வேலை பார்க்கேன், சரியில்லைனா வேலை பார்த்ததுக்கு சம்பளம் வேண்டாம் என்றான் கோபால்சாமி. பையன் வெடிப்பாதான் பேசுறான் என கூறியவர் சற்று நேரம் மௌனத்திற்கு பிறகு பேரு என்னடா என்றார். கோபால்சாமி முதலாளி. கொடுத்த சம்பளத்தை வாங்கி கடனும், கூட கேட்டா எனக்கு பிடிக்காது, இடையில போனா ஒரு ரூபா கூட தரமாட்டேன், சம்மதம்னா சொல்லு என்றார் முத்தாண்டி. விடிந்தவுடன் கடைவாசலை பெருக்கி தண்ணி தெளித்து சுத்தம் செய்வான் கோபால்சாமி. திறக்கும் வரை காத்திருப்பான். ஒன்பது மணிக்குள் சாப்பிட்டு வந்து விட வேண்டும். வேலை செய்கிறவங்களுக்கு காலை மாலை டீ வாங்கி கொடுக்க வேண்டும். போக சொன்ன இடத்துக்கு போய் தடங்கள் இல்லாமல் முடித்து உடனே திருமணம். அந்த மாதம் முழுதும் அவனை கடைக்குள் நுழைய விடவில்லை முத்தாண்டி. கொத்தடிமையாக வேலை செய்தான். மாத முடிவில் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தார். இதுவரை பார்த்தறியாத பணம். காலில் விழுந்து வணங்கி வாங்கி கொண்டான் கோபால்சாமி. அடுத்த மாதம் அவனை கடைக்குள் செல்ல அனுமதித்தார். சிந்தி சிதறி கிடக்கும் பொருட்களை பழுது பார்த்து அதனதன் இடத்தில் வைத்தான். எங்கே எது இருக்கிறது என்பது அவனுக்கு அத்துப்படி. கேட்டதை தயக்கமில்லாமல் உடனுக்குடன் எடுத்துக் கொடுத்தான். மற்றவர்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு குறைந்தது. சோப்புகள் வாங்கி பணம் கொடுக்காமல் நழுவினான் டிப்டாப் ஆசாமி ஒருவன். யாரும் கவனிக்கவில்லை. முதலாளி முதலாளி பணம் கொடுக்காம போறான் என்று சத்தம் போட்டுக்கொண்டே பின்னால் ஓடி அவனை இழுத்து வந்தான் கோபால்சாமி. ஐயா, அவசரத்துல மறந்து போயிட்டேன், மன்னிச்சுக்கோங்க என பில்லையும் பணத்தையும் கொடுத்தான் அவன். கோபால்சாமி, இங்கே வாடா, இப்படித்தான் கவனமா இருக்கணும், வியாபாரத்தில் அது ரொம்ப முக்கியம், கெட்டிக்காரன், இந்தா இந்த இருநூறு ரூபாய் உனக்கு வச்சுக்கோ. வேண்டாம் முதலாளி, செய்கிற வேலைக்கு சம்பளம் தரீங்க, இதுவும் ஒரு வேலை தானே முதலாளி. கண்ணும் கருத்துமா நீ இருந்ததுக்கு சன்மானம் என்று கூறி சட்டை பையில் திணித்தார். அடிமையாக வேலை பார்த்தாலும் செய்த தொழிலை தெய்வமாக நேசித்தான் கோபால்சாமி. எல்லாரும் இவனிடமே பொருட்கள் எழுதிய பட்டியலை கொடுப்பர். ஒன்று விடாமல் பொட்டலம் போட்டு துல்லியமாக பில் எழுதி ஒப்படைப்பான். முதலாளி இல்லாவிட்டாலும் பணத்தை வாங்கி கல்லாவில் போடுவான். மீதம் கொடுக்க வேண்டியிருந்தால் எடுத்துக் கொடுப்பான். வேலை செய்யும் மற்றவர்களுக்கு இந்த சலுகை கிடையாது. மூன்றாண்டில் வியாபார நுட்பங்களை தெளிவாக்கி கொண்டான். வாங்குவோரின் மனநிலையும் தெரிந்து கொண்டான். ஓய்வு பெற்ற ஆசிரியர் நல்ல சிவம், ஊர் போற்றும் சிறந்த மனிதர். செல்வாக்கும் பெற் செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்றவர். கடையின் நிரந்தர வாடிக்கையாளர். ஏப்பா முத்தாண்டி, நல்ல வேலைக்காரன் கிடைக்க கொடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. கோபால்சாமி உனக்கு கிடைச்சிருக்கான்.
கொஞ்ச வயது, சூட்டிகையான பையன், எல்லாரும் விரும்பும்படியா நடக்கான், பயன்படுத்திக்கோ, விட்றாத என புகழ்ந்து சொன்னார். மற்ற சிலரும் பேச்சோட பேச்சாக இப்படி சொல்ல கேட்டிருந்தார். அப்படி என்ன நமக்கு பெருசா சாதிச்சுட்டான்? ஒருவேளை கூட குறைய கொடுப்பானோ, பில் போடாம விடுவானோ என சந்தேகம் வலுத்தது. யோசிக்க ஆரம்பித்தார் முத்தாண்டி. அவன் மேல் கோணல் பார்வை விழுந்தது. பணம் குவிந்தாலும் வேலையாட்களுக்கு தீபாவளி தைப்பொங்கலுக்கு எந்த சலுகையும் கிடையாது. சூதுவாது அறியாத கோபால்சாமி, முதலாளி போனஸ் என தயங்கி தயங்கி இழுத்தான். கேட்காததை கேட்ட மாதிரி அவருக்கு கோபம் பொங்கி கொப்பளித்தது. இரப்பாளி பையனாயி, எனக்கு தெரியும் மூதேவி, உங்க வேலைக்கு சம்பளமே தண்டம். உனக்கு வேலை கொடுத்தேன் பாரு, இங்கு வேலை பார்க்கறதுன்னா பாரு, இல்லை இடத்த காலி பண்ணு என அவன் மேலுள்ள சந்தேகத்தில் காட்டமாக பேசினார். அதிர்ந்து போனான் கோபால்சாமி. முதலாளி மன்னிச்சுக்கோங்க, இவங்க கேட்க சொன்னாங்க என்ன கேட்டுட்டேன். முதலாளி பொய் சொல்லுதான், அதை பத்தி நினைக்கவே இல்லை என்றனர் மற்ற வேலையாட்கள். இனிமே கல்லா பக்கம் வந்துடாத, மரியாதை கிடையாது. ஆழம் பார்க்க சொல்லிட்டு மாட்டி விட்டுட்டீங்களே என மற்ற வேலைக்காரர்களை பார்த்து முறைத்தான். படித்தவன் விவரம் தெரிந்த பயனா இருக்கான். மற்றவர்களிடம் நாட்டு நடப்ப சொல்லி உசுப்பேத்தி வேலை செய்ய விடாமல் கெடுத்து விடுவான். தொலைத்து கட்ட வேண்டும் என்ற எண்ணம் முத்தாண்டி மனதில் புரையோடியது. தக்க சமயத்தை எதிர்நோக்கியிருந்தார். மதிய நேரம் கூட்டம் அவ்வளவாக இல்லை. சாமான்கள் வாங்கிய நல்லசிவம் ஆசிரியர் கோபால்சாமியிடம் மூவாயிரம் ரூபாயை கொடுத்து மீதம் கேட்டார். ஐயா கொஞ்சம் பொறுங்க, முதலாளி குடோனுக்குள்ள போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு, வாங்கிக்கோங்க என்றான் கோபால்சாமி. நீ கொடுப்பா. இல்லப்பா. ஏன் தயங்குற? ஒன்றும் சொல்ல மாட்டார், கொடு என்றார். பெரிய மனிதர் சொன்னதை மீற முடியவில்லை. பணத்தை கல்லாவில் போட்டவன் மீதம் கொடுத்தான். எண்ணி பார்த்த ஆசிரியர், கோபால்சாமி ஐம்பது ரூபா கூட இருக்குப்பா என அவன் கையில் கொடுத்தார். அந்த நேரம் வந்த முத்தாண்டி, ஏலே திருப்பொருக்கி கழுத, இப்படி எத்தனை பேருக்கு கொடுத்திருப்ப, எவ்வளவு பணம் களவாண்டிருப்ப? நீ இங்க இருந்தா நான் போண்டியாத்தான் போகணும். இந்த மாதம் நீ பார்த்த நாளுக்கு சம்பளம் கிடையாது, உன்னை நம்ப முடியாது, இறங்கி நட என்று கடும் சொற்களை தெரித்தார் முத்தாண்டி. ஒவ்வொரு சொல்லும் கோபால்சாமியின் செவிப்பறையை கிழித்தது. முகம் கருத்து கூனி குறுகினான். முத்தாண்டி, என்னப்பா பெரிய தவறா பண்ணிட்டான், மனம் நோக பேசுற, வேலை மும்முரத்துல எண்ணி கொடுத்துட்டான், நான் சொல்லாம போயிருந்தா என்னப்பா செய்வ, போக சொல்லாத என்று தன்னால் அவனுக்கு ஏற்பட்ட அவலத்தையும் அவமானத்தையும் கண்டு ஆதங்கமடைந்தார் நல்லசிவம். இவனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், சோழியை பார்த்துட்டு போங்க என்று முகத்தில் அடித்த மாதிரி பேசினார். ஐயா, குதர்க்க புத்தியும் குரண்டும் பிடித்த இவரிடம் பேசாதீங்க, உங்க மதிப்பு தான் கெடும், மரியாதை கெட்ட மடஜென்மம். நன்றி விசுவாசத்தோடு மாடா உழைச்சேன், அதுக்கு நல்ல மரியாதை கொடுத்துட்டீங்க. எனக்கு திறமையும் நம்பிக்கையும் இருக்கு, சொந்த காலில் நிற்பேன் என்று கையில் இருந்த ஐம்பது ரூபாயை அவர் முன்னால் போட்டவன் கடையை விட்டு இறங்கினான். கோபால்சாமி அவனுக்கு நல்லா சூடு போட்ட, என்னால இந்த சங்கடம் ஏற்பட்டது நினைக்கும் போது வருத்தமா இருக்கு, நீ நினைச்சபடி எல்லாம் நடக்கும், நடத்தி காட்டுவேன் என்றார் ஆசிரியர் நல்லசிவம். என்னடா சீக்கிரம் வந்துட்ட, மூணு மணி வாக்குல தானே சாப்பிட வருவ, வேலை செய்ய வேண்டாம்னு போக சொல்லிட்டாருமா என்று கோபால்சாமி கூற ராமாத்தாளுக்கு நெஞ்சம் பகீரென்றது. வருத்தப்படாதம்மா, நானும் தனியாக கடை நடத்த போறேன். என்னடா சொல்ற, தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு தினமும் கழியுது, கடை வைக்க அம்பட்டு பணத்துக்கு எங்கடா போவேன், வயது வந்த உன் தங்கச்சி வேற படிக்கிறா.
கடை வைக்க அம்புட்டு பணத்துக்கு எங்கடா போவேன்? வயது வந்த உன் தங்கச்சி வேற படிக்கிறா. என்னடா செய்ய சொல்ற என்றாள். முத்தாண்டி பேசிய பேச்சும் ஏச்சும் மனசுக்குள் ஜுவா ஜுவாலை விட்டு எரிந்து அவனுள் ஒரு வெறியை ஏற்படுத்தியது. அம்மா, எனக்கு நம்பிக்கையும் தைரியமும் இருக்கு. நம்ம நிலைமை மாறும். மாட்டி காட்டுவேன். நாலு பேருக்கு வேலை கொடுப்பேன். நீ பெருமைப்படுற அளவுக்கு தொழில் செய்வேன். ஆசிரியர் நல்லசிவம் பொறுப்பேற்று கடை ஒன்றை ஏற்பாடு செய்தார். இனம் வாரியாக மளிகை சாமான்கள் எல்லாவற்றையும் சிறுக சிறுக வாங்கி நிரப்பினான். கோபால்சாமி, திறமையும் முயற்சியும் வியாபார நுட்பமும் உன்னிடம் இருக்கின்றன. எனக்கு நம்பிக்கை உண்டு. பணம் தேவைப்பட்டால் தயங்காம கேள். குலதெய்வத்தை வழிபட்டு துணிந்து நடத்து, வெற்றி பெறுவாய் என்று ஆசீர்வதித்தார் ஆசிரியர். ஐயா, உங்களை தவிர வேற தெய்வம் கிடையாது என்று கூறி காலில் விழுந்தான். ஆரம்ப விற்பனை மந்தமாக இருந்தது. பிறகு வாடிக்கையாளர்கள் பெருகி விற்பனை சூடு பிடித்தது. தனியார் வங்கி, பத்திரப்பதிவு அலுவலகம், உயர்நிலைப்பள்ளி மாறி மேல்நிலைப்பள்ளி, பெரிய பெரிய கட்டடங்கள், புது புது மனிதர்கள் மற்றும் போக்குவரத்து விறுவிறுப்பு என அந்த கிராமம் நகரமாக விரிந்து கொண்டிருந்தது. விற்பனையும் பெருக்கெடுத்தது. இரவு பகலாய் கடுமையாக உழைத்தான் கோபால்சாமி. மூன்றாம் ஆண்டில் இவன் கடை அமோகமாக வளர்ச்சியடைந்தது. முத்தாண்டி கடை படுத்தது. கோபால்சாமியின் கடையில் லாரியிலும் வேன்களிலும் விற்பனை பொருள் வந்து குவிந்தன. ஊரை ஒட்டிய நெடுஞ்சாலை ஓரத்தில் இருபத்தைந்து சென்ட் நிலம் வாங்கினான் கோபால்சாமி. ஆசிரியர் முயற்சியால் வங்கியில் பெருந்தொகை கடனாக பெற்று பெரிய கடையாக மாற்றினான். ராமாத்தாள் பல்பொருள் பேரங்காடி என பெயர் எழுதிய பலகையை பொருத்தினான். சுற்றிலும் அலங்கார மின்விளக்குகளை வகை வகையான நிறங்களில் ஜொலிக்க வைத்தான். விலை கூடிய பட்டு வேட்டி, சட்டை, சேலை மற்றும் பல வகை பழங்கள் நிரப்பிய தாம்பூலத்தட்டை ஏந்தி மேளதாளம் முழங்க முத்தாண்டி காலில் போய் விழுந்தான். திடீரென்று நடந்த இந்த நிகழ்வு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்து அவரை பிரமிக்க வைத்தது. நா எழவில்லை, தொண்டைக்குழி அடைத்தது. முதலாளி, காணிக்கை ஏற்றி ஆசிர்வதியுங்கள் என்றான். தன்னிலைக்கு திரும்பியவர், என்னப்பா இதெல்லாம்? சொல்லத்தகாத சொல்லால் உன்னை நோகடிச்சேன், கேவலப்படுத்தி வெளியேத்தினேன், அதுக்கு கைமாறாப்பா என்றார் முத்தாண்டி. ஐயோ முதலாளி, அப்படி சொல்லாதீங்க, அதெல்லாம் மறந்துட்டேன். நீங்க பேசிய பேச்சும் ஏச்சும் வைராக்கியமாக்கியது. அதையே உத உரமா போட்டு தொழிலை செழிப்பாக்கினேன். உங்க கடையில வேலை செய்ய போய் வியாபார முறையை கற்க முடிந்தது. உங்க கையால கடையை திறந்து கல்லாவில் அமர வேண்டும். என்றென்றும் நீங்கள் தான் என் முதலாளி, மனப்பூர்வமாக சொல்கிறேன். மனம் நெகிழ்ந்தார் முத்தாண்டி. ஆசிரியர் நல்ல சிவம் விளக்கேற்றினார். படித்து முடித்திருந்த பெண்கள் சிலர் வேலையில் சேர்ந்தனர். அந்தந்த பொருளின் விற்பனைக்கு தனித்தனி நபர்கள். மேலும் மேலும் விற்பனை பொருட்கள் வந்து குவிந்தன. சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கி வேனிலும் ஆட்டோவிலும் ஏறிச் சென்றனர். பொறியியல் பட்டதாரியான தங்கை மாரித்தாயை சீரும் சிறப்புமாக தகுந்த இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தான். இன்று ஊரில் முக்கிய பெரும் புள்ளி, சொல்லி அடித்த கில்லி கோபால்சாமி.